நேர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மாத பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உங்களாக இருக்கும் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டேனாலே பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகராசி அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் குரு பகவான் அங்கே உச்சமடையக்கூடிய ஒரு அற்புதமான ராசி எல்லா அன்பு அமைதி அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு கலை இலக்கிய ஆர்வம் இருக்கும் கலை இலக்கிய ஆர்வம் இருக்கும் அதே நேரத்தில் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு பொறுமை நிதானம் அப்படிங்கிறது அளப்பரிய லெவலில் இருக்கும் மற்றவங்களுக்கு வழிகாட்டுறதும் உங்களோட வழிகாட்டுதல் அப்படிங்கிறது மிக தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதாவது ஒரு வழிகாட்டியாகவும் நீங்கள் செயல்படுவீங்க அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ராசி தான் உங்களுடைய ராசி அதுலேயும் பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படிங்கிறது தாய் உள்ளம் கொண்ட ராசி அன்பு நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா கடகராசி தான் அதனால தான் எல்லாம் கடகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இதயத்தில் குடியிருக்கும் கடகராசி அன்பர்களே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உருவாக அந்த அந்தளவுக்கு அன்பு அமைதி இரக்க குணம் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறது பொறுமையாக இருக்கிறது நிதானமாக இருக்கிறது அப்படின்னு இறை குணங்கள் அனைத்தும் நிறைந்த ராசிகள் அப்படின்னா நம்ம கடகராசி அன்பர்கள் தான் இந்த கடகராசியை பொறுத்த வகையில் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாத்துருவோம் இப்போ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று இதே மாதத்துல உங்களுக்கு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசியிலே வந்து அமர்றார் ராசியில் வந்து அமர்றது மட்டும் இல்லை ராசியில் உச்சபலம் பெறுறார் அப்ப என்னன்னா ரெண்டு விஷயங்கள் நடக்குது என்னென்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது உங்கள் ராசியிலே ஏற்படுது இது ஒரு விஷயம் ரெண்டாவது உங்கள் வேலை தொழில் வருமானத்தில் இருந்த தடை தாமதத்தை பார்வை பலனால் உச்ச குரு தனது பார்வையால் சனியை பார்ப்பதால் ஏற்படுகின்ற வேலை தொழில் சார்ந்த தடைகள் அனைத்தையும் நீக்கி நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் இவ்வளவு நாளாக கடகராசி என்பர்கள் என்ன பண்ணீங்கன்னா விளைச்செலவுகள் நிறைய பண்ணீங்க என்ன நிறைய விளைச்சலவுகள் பண்ணீங்க நிறைய பேர் இடம் வாங்கினீங்க நிறைய பேர் வீடு கட்டினீங்க நிறைய பேர் சுபவெளிய சொல் குடும்பத்திற்காக பண்ணீங்க சில பேர் வண்டி வாகனங்களை வாங்க செலவு பண்ணிங்க சில பேர் பாத்தீங்கன்னாக்க செலவு பண்ணவே முடியாம கடன் வாங்கி பல்வேறு விஷயங்களை செஞ்சு வச்சிங்க ஆனா ஆமா இதெல்லாம் நடந்த கதை தான் நடக்காத கதை இல்லை நடந்த விஷயங்கள் இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னா குருச்சந்திர யோகம் இருக்குது ராசியில இன்னொன்று குரு பகவான் நல்லா உச்சம் பெற்று சனி பகவானை பார்க்கறாரு அப்போ என்னென்னா தொழில் தடையில் இருந்த பிரச்சனை இங்கும் அப்பா அம்மா அவங்களுக்கான மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வரணும் ஆன்மீக வழிநாட்டை ஆன்மீக வழியில் கொஞ்சம் பயணம் செய்யணும் அப்படிங்கிற நல்ல தருணம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு என்ன சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு எல்லாமே பாசிட்டிவாக முடியும் உங்களுக்கு வேலையாக பாசிட்டிவாக இருக்கும் எடுக்கிற முயற்சியாக உங்களுக்கு சாதகமாக முடியும் கிட்டத்தட்ட முழு சக்தியோடு உச்ச பலத்தோடு குரு பகவான் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கு அவரோட பார்வை எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் இடத்தை குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக இருக்கு ஐந்து ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் பாக்கி அமைப்புகளை பார்க்கையில் உங்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசா புத்தியில் கர்ம வினைப்படி என்ன நடக்கணும் அப்படிங்கிறது தீர்மானமா இருக்கோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ நடந்தே தீரும் நல்லதே நடக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபகரமான விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா சுக்கரன் புதன் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை என்ன பரிவர்த்தனை அப்படின்னா நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிவர்த்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் மூன்று நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால முயற்சிகள் நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டணும் ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணும் ரொம்ப நாளா ஒரு கார் வாங்கணும் ரொம்ப நாளா வெளிநாடு போகணும் வெளியூர் போகணும் அப்படிங்கிற திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இவை அனைத்தும் சாத்தியமாகக்கூடிய நல்ல தருணம் அப்படிங்கிறது பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு உங்களுடைய எனர்ஜி அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக அந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தணும் பயன்படுத்துவீங்க மாணவர்கள் இளைஞர்களுக்கு படிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது ஏன்னா குரு உச்ச குரு பரிவர்த்தனை பெறுறதுனால இங்கே அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் அமைஞ்சிட்டீங்கன்னா புதன் அப்படிங்கிறது உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க முயற்சி செய்யலாம் நல்ல அற்புதமான காலகட்டம் தான் ஏதேனும் நோய் நோய் நொடிகள் இருக்குதா இல்லை ஏதேனும் குறைபாடுகள் வருமா அப்படின்னா அப்படி ஒன்றும் பெரிய குறைகள் இல்லை எல்லாமே நிறைகளாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் அதனால் நல்ல நேரம் நல்ல டைம் அப்படிங்கிறது சிறப்பாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன வித தசாபத்தி நடக்குது என்ன லக்கணம் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது முழுமையான டீட்டெயில் அப்படிங்கிறது தேவைப்படுது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுக்கணும் எடுத்தால் தான் ரொம்ப கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் ஒரு யோகமான தசாபுத்தி அமைப்பு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் இருக்குன்னா ஒன்று ஐந்து பார்வை அமைப்புகள்லாம் அருமையாக செயல்படும் அதே போல் புதன் பரிவர்த்தனை யோகமும் அருமையாக செயல்படக்கூடிய நல்ல அமைப்பு உங்களுக்கு உருவாயிருக்கு அப்போ இந்த கட கட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சந்தமான முழுமையான தகவல் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து முழுமையான தீர்வு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்